இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 1 முதல் 9 முடிய. அக்காலத்தில் சிலர் இயேசுவிடம் வந்து, பலி செலுத்திக் கொண்டிருந்த கலிலேயரை பிலாத்து கொன்றான் என்ற செய்தியை அறிவித்தனர். அவர் அவர்களிடம் மறுமொழியாக, இக்கலிலேயருக்கு இவ்வாறு நிகழ்ந்ததால் இவர்கள் மற்றெல்லா கலிலேயரையும் விட பாவிகள் என நினைக்கிறீர்களா? அப்படி அல்ல என உங்களுக்கு சொல்கிறேன். மனமாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அவ்வாறே அழிவீர்கள். சீலோவாமிலே கோபுரம் விழுந்து 18 பேரை கொன்றதே, அவர்கள் எருசலேமில் குடியிருந்த மற்ற எல்லாரையும் விட குற்றவாளிகள் என நினைக்கிறீர்களா? அப்படியல் அல்ல என உங்களுக்கு சொல்கிறேன். மனமாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அப்படியே அழிவீர்கள் என்றார். மேலும் இயேசு இந்த உவமையை கூறினார். ஒருவர் தம் திராட்சை தோட்டத்தில் அத்தி மரம் ஒன்றை நட்டு வைத்திருந்தார். அவர் வந்து அதில் கனியை தேடிய போது எதையும் காணவில்லை. எனவே அவர் தோட்ட தொழிலாளரிடம், பாரும், 3 ஆண்டுகளாக இந்த அத்தி மரத்தில் கனியை தேடி வருகிறேன், எதையும் காணவில்லை. ஆகவே இதை வெட்டிவிடும், இடத்தை ஏன் அடைத்து கொண்டிருக்க வேண்டும் என்றார். தொழிலாளர் மறுமொழியாக, ஐயா, இந்த ஆண்டும் இதை விட்டு வையும், நான் இதை சுற்றிலும் கொத்தி எரு போடுவேன். அடுத்த ஆண்டு கனி கொடுத்தால் சரி, இல்லையானால் இதை வெட்டிவிடலாம் என்று அவரிடம் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், சிலர் இயேசுவிடம் வந்து ஒரு மனிதனுடைய இறப்பிற்கும் பாவத்திற்கும் தொடர்பு உண்டா என்று கேள்வி எழுப்புகிறார்கள். கலிலேயாவில் பலி செலுத்திக் கொண்டிருந்தவர்களை பிலாத்து தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி கொலை செய்து விடுகிறார். எனவே இவர்கள் கொலையுண்டு இறந்ததனால் அதற்கும் அவர்கள் செய்த பாவத்திற்கும் தொடர்பு உண்டா என்ற ஒரு கேள்வியையும், அதே போல இக்கலிலேயருக்கு அவர்கள் பலி செலுத்திக் கொண்டிருந்த பொழுது இந்த துயரம் நேரிட்டதால் மற்றவர்களுக்கு இதுபோன்ற பலி செலுத்தாமல் இருந்த மற்றவர்களுக்கு இதுபோன்ற துயரம் நேரிடாமல் இருப்பதனால் அவர்களெல்லாம் நல்லவர்களா? இதுதான் இயேசுவிடத்திலே முன்வைக்கப்பட்ட ஒரு சவால் நிறைந்த ஒரு கேள்வி. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் இப்படியாய் பார்க்கிறோம். நல்ல மனிதர்கள் கடவுளுக்கு உகந்தவர்களாய் இருக்கிறார்கள், திடீரென்று இறந்து போய்விடுகிறார்கள். குறைந்த வயதில் இறந்து போய்விடுகிறார்கள். விபத்துகளினாலோ நோய்களினாலோ பாதிக்கப்பட்டு இறந்து போய்விடுகிறார்கள். அவர்களை பார்க்கிற பொழுது அவர்கள் என்ன தவறு செய்தார்கள், என்ன பாவம் செய்தார்கள், அவர்கள் செய்த பாவம் இதற்கு காரணமா, அவர்கள் முன்னோர் செய்த பாவம் காரணமா என்றெல்லாம் நாம் கேள்வி மேல் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் விவிலியத்திலே பார்க்கிறோம், நல்ல விதைகளை விதைப்பவர் விதைக்கிறார். ஆனால் அந்த விதைகளோடு கூட களைகள் வளர்ந்து விடுகின்றன. அப்பொழுது பணியாளர்கள் வந்து தலைவரிடத்தில் கேட்கிறார்கள், நாங்கள் களைகளை பறித்து கொண்டு வரட்டுமா? நல்ல விதைகளுக்கு மத்தியிலே, பயிர்களுக்கு மத்தியிலே இந்த களைகளெல்லாம் வளர்ந்து விட்டனவே. அப்பொழுது தலைவர் சொல்கிறார், பயிர்களையும் களைகளையும் வளர விடுங்கள். அப்படி என்று சொன்னால் எதையும் களைகளை கூட பிடுங்க வேண்டாம் என்றுதான் தலைவர் நினைக்கிறார், ஆண்டவர் நினைக்கிறார். இயேசு ஆண்டவருடைய திருத்தூதர்களில் யூதாசு என்னும் காட்டிக் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதன் இருந்தார். அவரை அழித்து விட வேண்டும் என்று ஒரு நாளும் ஆண்டவர் இயேசு நினைக்கவில்லை, பேசவில்லை. ஏனென்றால் ஆண்டவர் இயேசு மீண்டும் மீண்டுமாய் சொல்லுவது, மனம் மாறுங்கள், மனம் மாற வேண்டும், வாழ்வு கொடுக்கவே நான் வந்தேன் என்று சொல்லுகிறார். அவர் வாழ்வை அழிப்பவர் அல்ல, கொலையை, மனிதனுடைய இறப்பை விரும்பக்கூடியவர் அல்ல. நம்முடைய இறப்பை கூட தன்னுடைய இறப்பினால் வென்றெடுத்து உயிர்ப்பை, நிலை வாழ்வை நமக்கு பரிசாக கொண்டு வந்தவர். நாம் அழிந்து போக வேண்டும் என்று அவர் ஒருபொழுதும் நினைப்பதில்லை. அப்படிப்பட்ட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி இந்த மனிதருடைய சாவுக்கு அவர்கள் செய்த பாவம் காரணம் என்று சொல்லுவார்? மனம் மாறுங்கள், விழிப்பாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லக்கூடிய ஆண்டவர் இயேசு ஒரு பொழுதும் பாவிகள் அழிந்து போக வேண்டும் என்று நினைப்பதில்லை. பாவிகளே அழிந்து போகக்கூடாது என்று நினைக்கிறார் என்றால், நல்ல மனிதர்கள் அழிந்து போக வேண்டும் என்று நினைப்பாரோ? அப்படியென்றால் இவர்களுடைய இறப்பிற்கும் கொலை, இவர்களுடைய சாவிற்கும் காரணம் என்ன? என் அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் சில நேரங்களில் கேள்விகளோடு தான் வாழ வேண்டி இருக்கிறது. எல்லா கேள்விகளுக்கும் நம்மால் பதில் தேடிவிட முடியாது. ஆண்டவருடைய திருவுளம் நிறைவேறட்டும், அவ்வளவுதான் நம்முடைய ஜெபம். ஆண்டவருடைய திட்டம், அவருடைய ஞானம் பெரிது, அது நிறைவேறட்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்று வாசிக்க கேட்ட இந்த உவமையிலே பார்க்கிறோம், அந்த தோட்ட வேலையாளர் கனிகொடாத மரத்திற்கு இன்னொரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். இன்னும் ஓராண்டு காத்திருக்கலாமே, அது கனி கொடுக்கட்டுமே. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் கனி கொடுக்காவிட்டாலும் கூட நம்மை வெட்டி எறிந்துவிட வேண்டும் என்று நினைப்பவர் அல்ல நம் ஆண்டவர். இன்னும் ஒரு வாய்ப்பு கொடுத்து நாம் கனி கொடுக்கக்கூடியவர்களாய் எப்பொழுதாவது மாறமாட்டோமா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார். எப்படி அந்த ஊதாரி தந்தை அந்த மூதாரி மைந்தனுக்காய் காத்து கொண்டிருந்தாரோ, அவர் வந்தவுடன் கொண்டாடினாரோ, அதுபோலதான் நம் ஆண்டவர். எனவே நம் ஆண்டவரை போல நாமும் நம்மோடு இருக்கக்கூடிய நம் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களை குற்றம் குறைகளோடு பாவ பலவீனங்களோடு ஏற்றுக்கொள்வோம். அவர்கள் அழிந்து போக வேண்டும் என்று நாம் ஒருபொழுதும் நினைக்காமல் மனம் மாறட்டும், ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்ப்போம். இன்னும் ஓராண்டு காத்திருங்களேன், இன்னும் ஓராண்டு ஒரு வாய்ப்பை கொடுத்து பாருங்களேன், நிச்சயமாக அவர்கள் மனம் மாறுவார்கள், கனி கொடுப்பார்கள். இன்னும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள். உடனே தண்டிக்க வேண்டாம், உடனே ஒதுக்கி வைக்க வேண்டாம், இன்னும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள், நிச்சயமாக அவர்கள் கனி கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நம் ஆண்டவர் நமக்கு இன்னும் ஒரு ஆண்டை கூட்டி கொடுத்திருக்கிறார். நாமும் நம்மோடு இருப்பவர்களுக்கு இன்னும் ஒரு சில வாய்ப்புகளை கொடுத்து பார்ப்போமே. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. அன்றாடுவோமாக. நல்ல மரம் நல்ல கனி கொடுக்கும் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன்.
நீரே அவர்களை உம்முடைய திருக்கரத்தினால் தொடும், உம்முடைய வசனத்தினால் தொட்டு ஆசீர்வதிப்பீராக, குணப்படுத்துவீராக. இவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்தருளும். இவர்களை அன்போடு கவனித்துக் கொள்ள நல்ல உறவுகளை கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் எங்களுடைய பயணங்களில் நீரே கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும். தக்க காலத்திலே பருவ மழையை கொடுத்து விவசாயம் செழிக்கும்படியாய் செய்வீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ தீய ஆவியின் பிடியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். உம்முடைய ஆவியின் வல்லமையினால் அவர்களை நீர் நிரப்புவீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய அன்பும் அமைதி மகிழ்ச்சி ஒற்றுமையும் நிலைத்திருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். இயேசுவே ஆண்டவரே, கடன் பிரச்சனைகளிலிருந்தும் தீய போதை பழக்க வழக்கங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். இயேசுவே ஆண்டவரே, எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும், எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிரும். இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதியும். ஒவ்வொருடைய உள்ளத்தின் விருப்பங்களையும் நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வமே, இதோ இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் எங்களுக்கு இருப்பதாக. எங்களுடைய உழைப்பை ஆசீர்வதியும். எங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவையான நன்மைகளை நீரே செய்து வருகிறீர். உமக்கே கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளிலும் கூட திருமணத்திற்காய், குழந்தை செல்வத்திற்காய், வேலை வாய்ப்பிற்காய் எத்தனையோ பிள்ளைகள் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். உடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாய் இன்றே நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த வேளையிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை ஒப்பு கொடுக்கிறேன். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இந்த நாளிலும் கூட இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். எங்களுடைய முயற்சிகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று ஆவியானவரே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. நீர் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருப்பது போல, நீர் எங்களுக்காய் மனமாறுவதற்காய் காத்து கொண்டிருப்பது போல, நாங்களும் எங்களோடு இருப்பவர்களுக்கு வாய்ப்புகளை கொடுக்க பொறுமையோடு இருக்க நல்ல மனதை கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.